பணக்காரன் விவஸ் ஏழை, வாழ்க்கையே புரட்டி போடும் ஒரே ஃபார்முலா இதான். காசு, பணம், துட்டு, மணி மணி, உங்க கனவு இதுதானா? பணக்காரன் ஏழை, ஏன் இந்த வித்தியாசம்? பணம் இருந்தா சந்தோஷமா இருப்பனா? இது நம்மள பலரும் மனசுக்குள்ள கேட்டுக்கொள்ளும் கேள்வி. இந்த உலகத்துல சில பேர் மட்டும் ஏன் பணக்காரங்களா இருக்காங்க? நாம ஏன் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஏழையாவே இருக்கோம்? பணக்காரன் என்பவன் அதிர்ஷ்டசாலியா? இல்லைனா அவனுக்கு மட்டும் ஏதோ ரகசிய ஃபார்முலா தெரிஞ்சிருக்கா? கவலைப்படாதீங்க. பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையே ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. அது உங்க அதிர்ஷ்டத்தை பொறுத்ததில்ல, நீங்க எப்படி பணம், நேரம், வாய்ப்புகளா பாக்குறீங்கிறது தான் இருக்கு. பணக்காரன் ஆகிறதுக்கு ஒரு பெரிய படிப்போ ஒரு பெரிய தொழிலோ தேவையில்ல. அது ஒரு சின்ன ஃபார்முலா தான். இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க. பணக்காரன் ஏழைன்னு நம்ம வாழ்க்கையை எப்படி இந்த ஒரு ஃபார்முலா தீர்மானிக்குதுன்னு, அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையே தலைகீழா மாத்தலாம்னு எளிமையா ஆழமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க பணக்கார வாழ்க்கைக்கு முதல் படியா அமையும். பணக்காரன் மற்றும் ஏழை ஒரு முக்கியமான பார்வை. பணக்காரங்கிறது வெறும் நிறைய பணம் வச்சிருக்கிறது மட்டும் இல்ல. ஏழைங்கிறது பணம் இல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல. இது ஒரு மனநிலை, ஒரு அணுகுமுறை. ஏழைகள் பணம் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது. நாம் பிறந்தது ஏழை குடும்பத்துல தான். பணம்ங்கிறது ஒரு பெரிய கஷ்டம். பணக்காரர்கள் பணம் ஒரு கருவி, அதை சரியா பயன்படுத்தணும். பணத்தை எப்படி வளர்க்கறதுன்னு கத்துக்கணும், வாய்ப்புகளை உருவாக்கணும். இந்த மனநிலைகள் தான் உங்க வாழ்க்கை பாதையை தீர்மானிக்குது. வாழ்க்கைய புரட்டி போடும் ஒரே ஃபார்முலா இதான், செயலிலிருந்து வருமானம். பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையே உள்ள அடிப்படை வித்தியாசம் அவங்க எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்கிறதுல தான் இருக்கு. ஏழைகள் நேரத்துக்கு வேலை செய்து பணம் சம்பாதிப்பார்கள். அதாவது ஆக்டிவ் இன்கம். அதன நேரம் is equal to மணி. அதாவது எவ்வளவு நேரம் வேலை செய்யறாங்களோ அவ்வளவுதான் அவங்களுக்கு பணம் கிடைக்கும். வேலை இல்லைன்னா பணம் இல்ல. உதாரணம், தினமும் வேலைக்கு போய் சம்பளம் வாங்குவது கூலி வேலை. ஏழைகளின் ஃபார்முலா நேரம் is equal to பணம். உங்க நேரம் மட்டும்தான் உங்களோட சொத்து. பணக்காரர்கள் சொத்துக்களை உருவாக்கி அந்த சொத்துக்கள் மூலம் பணம் சம்பாதிப்பாங்க. அதாவது அசெட் பேஸ்ட் இன்கம். அதாவது அவங்க வேலை செஞ்சாலும் சரி செய்யாட்டாலும் சரி அவங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். உதாரணம், ஒரு வீட்டு கட்டி வாடகைக்கு விடுவது, ஒரு பிசினஸ் தொடங்கி அதை மத்தவங்க மூலம் நடத்துவது, பங்குகள்ல முதலீடு செய்வது, ஒரு புத்தகம் எழுதி அதிலிருந்து ராயல்டி வாங்குவது. பணக்காரர்களின் ஃபார்முலா சொத்து, அதாவது asset or skill is equal to money. இங்க உங்க நேரம் மட்டும் இல்ல, உங்க சொத்துக்களும் திறமைகளும் பணம் சம்பாதிக்கும். இந்த ஃபார்முலா உங்க வாழ்க்கையை எப்படி மாற்றும்? இந்த ஒரு ஃபார்முலாவை நீங்க புரிந்து கொண்டு செயல்பட்டா உங்க வாழ்க்கை மிக சுலபமா மாத்திக்கலாம். நேர சுதந்திரம். உங்க நேரம் மட்டும்தான் உங்க வருமானத்துக்கு ஆதாரம்னு இருந்தா உங்களால நேர சுதந்திரமா இருக்க முடியாது. ஆனா சொத்துக்கள் உங்களுக்கு பணம் சம்பாதிச்சு தந்தா நீங்க வேலை செய்யாமலே வாழலாம். உங்க நேரத்தை நீங்க விரும்பியபடி பயன்படுத்தலாம்.
பணம் உங்களுக்காக வேலை செய்யும். ஏழைகள் பணத்துக்காக வேலை செய்வாங்க. பணக்காரர்கள் பணத்தை தனக்காக வேலை செய்ய வைப்பாங்க. பணத்தை முதலீடு செஞ்சு இன்னும் நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. நிலையான வருமானம், அதாவது ஸ்டேபிள் இன்கம். ஆக்டிவ் இன்கம் ஒரு வேலையை நம்பி இருக்கு. வேலை போனா வருமானம் போயிடும். பாசிவ் இன்கம் பல வழிகள்ல வரும். ஒரு வழி அடைபட்டாலும் மத்த வழிகள்ல இருந்து வருமானம் வந்துகிட்டே இருக்கும். தலைமுறை செல்வம். பணக்காரர்கள் உருவாக்குற சொத்துக்கள் அவங்க தலைமுறைக்கும் பயன் தரும். அவங்க வம்சாவளியினரும் பணக்காரர்களாவே இருப்பாங்க. இது வெறும் தனிப்பட்ட வளர்ச்சி இல்ல, குடும்பத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சி. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். எனக்கு பெரிய சொத்து இல்லையே, நான் எப்படி பாசிவ் இன்கம் உருவாக்குறது? கவலைப்படாதீங்க. சொத்துக்கள்ங்கிறது வெறும் நிலமோ பணமோ மட்டும் இல்ல, திறமைகள். உங்ககிட்ட ஒரு தனிப்பட்ட திறன் இருந்தா அதை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுப்பதன் மூலமோ அதை ஒரு சேவையாக மாற்றுவதன் மூலமோ பணம் சம்பாதிக்கலாம். உதாரணம், கோடிங், டிசைனிங், எழுதுதல், வீடியோ எடிட்டிங். இதுதான் உங்க முதல் சொத்து. புதிய பிசினஸ். ஒரு பிசினஸை தொடங்கி அதை ஒரு சிஸ்டமா மாத்தி மத்தவங்க மூலம் அதை நடத்தலாம். முதலீடுகள். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், மியூச்சுவல் ஃபண்டுகள்ல சின்னதா முதலீடு செய்ய ஆரம்பிக்கலாம். பணம் பணத்தை ஈர்க்கும். படைப்புரிமை. ஒரு புத்தகம் எழுதுவது, ஒரு பாடல் உருவாக்குவது, ஒரு கோர்ஸ் உருவாக்குவது, இதுல இருந்து உங்களுக்கு ராயல்டி வந்து கொண்டே இருக்கும். பணக்காரன் வர்சஸ் ஏழை வாழ்க்கையை புரட்டி போடும் ஃபார்முலா இதான். இந்த ஃபார்முலா தான் செயலிலிருந்து வருமானம் என்பதை மாற்றி சொத்துக்களிலிருந்து வருமானம் என்பதை உருவாக்குவது. இனிமே உங்க நேரம் மட்டுமே உங்க சொத்துன்னு நினைக்காதீங்க. உங்க திறமைகள், உங்க ஐடியாக்கள், உங்க முதலீடுகள் எல்லாமே உங்களுக்கான சொத்துக்கள். இந்த ஃபார்முலாவை நீங்க புரிஞ்சுகிட்டு செயல்பட்டா நீங்க நினைச்சதை விட விரைவா பணக்காரராக முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இந்த ஃபார்முலாவை உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்த போறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.